ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
உங்களிடம் உள்ள மதிப்புமிக்க உங்களுக்கு சொந்தமான பொருட்களை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். பொருள் இழப்பு ஏற்படக்கூடும் என்பதால் கவனமாக எச்சரிக்கையாக இருங்கள். பின்னர் கவலைப்படுவதில் அர்த்தம் இல்லை.
Aries romance.
இன்று உங்கள் உறவு முறையில் தேவையான சில மாற்றங்களை செய்ய உங்களுக்கு விருப்பம் இல்லாததால் உங்களுக்கும் உங்கள் துணைவருக்கும் இடையே விரிசல் உண்டாகும். உங்களை நீங்களே சுய விமர்சனம் செய்து கொள்ள அஞ்சாதீர்கள். உங்கள் துணைவர் உங்களை தொடர்பு கொள்ள முயன்றால் அவர் கூறுவதை கேளுங்கள்.
Aries career.
இன்று பணியில் அதிக நேரம் செலவிட தயங்காதீர்கள். இது வளர்ச்சிக்கான முதலீடு. வாழ்க்கையில் விரும்பியதை விட அதிக வேலைகள் வந்த வண்ணம் இருக்கும்.
Aries finance.
உங்களது குடும்ப உறுப்பினர் ஒருவரின் உதவியால் கடனிலிருந்து விடுபடுவீர்கள். குடும்ப உறுப்பினரிடமிருந்து கடன் பெற்றிருந்தால் அவர் கடனை திரும்பச் செலுத்தும் காலத்தை அதிகரிக்கவோ அல்லது கடனிலிருந்து விடுவிக்கவோ கூடும். அவர்களது உதவிக்கு நன்றி செலுத்துங்கள்.
Aries health.
இதயம் மற்றும் இரத்த அழுத்தத்தால் அவதிப்படுபவர்களுக்கு புதிய சிகிச்சை மூலம் முன்னேற்றம் கிடைக்கும். நீண்ட நாள் பிரச்சனையிலிருந்து மீள வழி பிறக்கும். இதன் பிறகு நீங்கள் கொழுப்பு நிறைந்த நொறுக்கு தீனிகளை தவிர்த்து உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும்.
Taurus overview.
இன்று உங்களது நண்பர் அல்லது குடும்ப உறுப்பினர் சமீபத்தில் வழங்கிய உதவும் கரத்திற்கு பிரதிபலனை நீங்கள் அளிக்கக்கூடும். அவர்களது உதவி மற்றும் ஆதரவை நீங்கள் எந்த அளவுக்கு போற்றுகிறீர்கள் என்பதை கண்டிப்பாக காண்பியுங்கள். அவர்களுக்கு அதை திரும்ப வழங்குவீர்கள் என்பதையும் கூறுங்கள்.
Taurus romance.
இன்று இணைய முடியாமல் போன துணையுடன் நீங்கள் இணைய முடியும். உங்களது உறவில் இருந்த காதலை வீட்டு வாழ்க்கை அழித்துவிட்டது. இன்று அந்த காதலை மீண்டும் ஏற்படுத்தி உறவு மலருவதைக் கண்டு மகிழுங்கள். நிலைமை விரைவிலேயே இயல்பு நிலைமைக்கு திரும்பிவிடும்.
Taurus career.
ஒரு சவாலான பணியினால் திறமை சோதிக்கப்படும். நீங்கள் வெற்றியாளராக ஆவீர்கள். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். திட்டங்களில் வெற்றி பெற கவனமான திட்டமிடல் கவனம் தேவை.
Taurus finance.
சிறப்பாக திட்டம் தீட்டுவது வெற்றியை பெற்றுத்தரும். எதிர்பாராத கடனில் நீங்கள் சிக்கியிருக்கலாம். எங்கே சறுக்கல் ஏற்பட்டுள்ளது என்பதை அலசி ஆராயுங்கள். இன்று கவனமாக செயல்படுங்கள்.
Taurus health.
இன்றைய தினத்தில் நீங்கள் மிகவும் மன அமைதியுடன் காணப்படுவீர்கள். இந்த மன அமைதி குறையும் வகையில் எந்த முறையிலும் டென்ஷனுக்கு இடம் தர வேண்டாம். நன்கு தூங்கி ஓய்வெடுத்துக் கொள்ளவும்.
Gemini overview.
இன்று நீங்கள் உதவி கேட்டால் உங்களது உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உதவுவதற்கு விருப்பமாக இருப்பார்கள். உங்களது குடும்பம் மற்றும் நெருக்கமானவர்களிடம் இருந்து கிடைக்கும் அனைத்து ஆதரவுகளையும் பயன்படுத்திக் கொள்ளும் காலம் இது. அவர்களது ஆதரவு உங்களுக்கு எந்த அளவில் உதவியாக இருந்தது என்பதை சொல்லுங்கள். அவர்கள் அதை பற்றி என்ன நினைப்பார்கள் என்பது குறித்து சிந்திக்க வேண்டாம். அதை செய்யுங்கள்.
Gemini romance.
இன்று காதல் மற்றும் திருமணங்கள் குறித்த ஆச்சரியங்கள் இருக்கும். உங்களது நெருங்கிய நண்பர் அவரது காதல் உணர்வுகளை தெரிவிக்கலாம். அதில் அதிர்ச்சி அடைந்தாலும் பின்னர் நன்றாக உணர்வீர்கள்.
Gemini career.
உங்களுக்கு தகுந்த வேலைவாய்ப்பு குறித்து எதுவும் தெரியாமல் இருந்தால் வேலைவாய்ப்பு ஆலோசகருடன் கலந்தாலோசனை செய்யுங்கள். அவர்களிடமிருந்து பெறும் ஆலோசனை சரியான திசையை காட்டும்.
Gemini finance.
நீங்கள் உங்கள் வருமானம் எங்கேயோ இருப்பதை ஒருபோதும் விரும்ப மாட்டீர்கள். உங்கள் பணம் உங்கள் வீட்டில் உள்ளவர்கள் அல்லது உங்கள் நலனுக்காக பயன்பட வேண்டும் என்று நீங்கள் எண்ணுவீர்கள். மேலும் நீங்கள் உங்கள் வீட்டின் அலங்காரத்திற்காகவும் உங்கள் பணத்தை செலவு செய்வீர்கள் அல்லது நீங்கள் உங்கள் மனதுக்கு பிடித்தவர்கள் மீதும் உங்கள் பணத்தை செலவு செய்வீர்கள்.
Gemini health.
இன்று நீங்கள் பாதுகாப்பின்மையாலும் உங்களை தெளிவாக தெளிப்படுத்துவதில் கடினமாகவும் உணர்வீர்கள். நீங்கள் குழப்பத்தில் இருக்கலாம். யோகா மற்றும் மூச்சு பயிற்சி எடுத்துக்கொண்டு பதற்றத்தை குறைக்கவும். இன்று நீங்கள் அனுபவிக்கும் சிறிய ஏமாற்றங்கள் பாதிப்பை உண்டாக்கக்கூடிய நிலையில் இல்லை. ஆகவே அதை ஒதுக்கித் தள்ளுங்கள்.
Cancer overview.
அதிகார கணக்குகள் உங்களது பாதையில் சில முட்டுக்கட்டைகளை போடக்கூடும். உங்களது உறுதியை கைவிடாது தொடர்ந்து முன்னேறுங்கள். நீங்கள் அதிக சாதகமான தருணத்தில் பணியை நிறைவேற்ற முடியும். உங்களது உறுதிப்பாட்டில் உறுதியாக இருங்கள்.
Cancer romance.
உங்கள் துணைவருடனான உறவு முறையில் சில தடைகளை நீக்க ஆரோக்கியமான கண்ணோட்டம் இருப்பது அவசியம். இன்று பொறுமையாக இருங்கள். மற்றவருடைய மயக்கும் ஆற்றலால் ஈர்க்கப்படாதீர்கள். உங்களின் நீண்டகால மகிழ்ச்சியைத்தான் நீங்கள் மனதில் கொண்டிருக்க வேண்டும்.
Cancer career.
இன்று புதிய வேலை தேடினால் நீங்கள் பல நேர்காணல்களில் கலந்து கொள்வீர்கள். அவை நன்கு செயல்பட்டு நன்மதிப்பை பெறுவீர்கள். இன்று பணியிடத்திலும் பாராட்டு கிடைக்கும்.
Cancer finance.
உங்களுக்கு லாபம் அதிகம் ஏற்பட்டு பணம் அதிகரிக்கும். இந்த அதிர்ஷ்டத்தை பயன்படுத்தி புத்திசாலித்தனமான முதலீடுகளை செய்யவும். பணத்தை தாறுமாறாக செலவழிக்க வேண்டாம். அதிக செலவுகளை தவிர்க்கவும்.
Cancer health.
இன்று உங்கள் உடல்நிலை சுமாராகவே உள்ளது. காய்ச்சல் அல்லது உடல்வலி காரணமாக நீங்கள் பாதிக்கப்படலாம். எனவே முன்னெச்சரிக்கையாக நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள். காய்ச்சலோ உடல்வலியோ தொடர்ந்து நீடித்தால் உடனடியாக மருத்துவரை அணுகி சிகிச்சை பெற்றுக் கொள்ளவும்.
Leo overview.
இன்று வேடிக்கையும் மகிழ்ச்சியும் நிறைந்த நாள். வழக்கமான பணிகளில் இருந்து விலகி பிரியமானவர்களுடன் மகிழ்ச்சி பயணம் மேற்கொண்டு ஆனந்தம் பெறுங்கள். அதற்காக திட்டமிடவில்லை என்றால் மனதை மாற்றிக்கொண்டு வெளியே செல்லுங்கள்.
Leo romance.
உங்கள் காதல் விவகாரம் எப்போதும் இனிமையாக இருக்கும் பொருட்டு வருங்காலத்தில் இதுபோன்ற இனிய பயணங்களை மேற்கொள்ள நீங்கள் திட்டமிட்ட முடிவதுடன் உங்கள் உறவு முறைக்கு புத்துயிரும் அளிக்க இயலும்.
Leo career.
சமீபத்தில் நீங்கள் தொடர்பு கொண்ட ஒரு நபர் விரும்பத்தக்க பணி நிமித்த ஆலோசனை காரணமாக உங்களை நாடி வரக்கூடும். அவர் இன்று மிக பெருந்தன்மையாக தன்னை உணரக்கூடும். உங்களுக்கு சில உதவிகளை அளிக்கவும் தயாராக இருக்கக்கூடும். அவர்களின் ஆலோசனைகளுக்கு சிறப்பு கவனம் செலுத்தினால் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல விளைவு ஏற்படும். உங்கள் பணி வாழ்வில் இன்று எந்த கதவுகளையும் மூடிவிடாதீர்கள். ஏனென்றால் உங்களுக்கு இன்று ஆச்சரியங்கள் காத்திருக்கின்றன.
Leo finance,
இன்று இடமாற்றம் ஏற்படலாம். பழைய வீட்டிலிருந்து புதிய வீட்டுக்கு மாறவோ அல்லது தற்போதுள்ள வீட்டை மேம்படுத்தவோ செய்யலாம். சாதகமான முன்னேற்றங்கள் ஏற்படும் என்பதால் மாற்றங்களை அனுபவிக்கவும். புதிய வாழ்க்கைக்கு தயாராகுங்கள்.
Leo health,
திடீர் உணர்ச்சி வசப்படுவதை கட்டுப்படுத்துவதில் இன்று சிரமங்கள் ஏற்படலாம். வரம்பு கடந்து உணவு உட்கொள்ளுதல், குடிப்பழக்கம், புகைப்பிடித்தல் போன்ற பழக்க வழக்கங்களால் இது ஏற்பட்டிருக்கலாம். எனவே அவற்றை தவிர்த்து உங்கள் மனநிலையை கட்டுக்குள் வைப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடவும். அதற்கேற்ப உங்கள் உணவு முறையிலும் செயல்பாடுகளிலும் மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள்.
Virgo overview,
வீட்டில் சந்தோஷமான அமைதியான நாளை அனுபவிப்பீர்கள். அதற்காக வெளியில் செல்லவோ பணத்தை செலவழிக்க வேண்டிய தேவையோ இல்லை. சில சமயங்களில் வாழ்க்கையில் சிறு விஷயங்கள் மகிழ்ச்சியை தரக்கூடும். உங்களது வாழ்க்கை துணையுடன் செலவழிக்கும் நேரம் மகிழ்ச்சியை தரும்.
Virgo romance,
உங்களை ஈர்த்த நபரை பணியின் போது சந்திப்பீர்கள் என்பதால் அவருடன் காதல் வயப்படும் வாய்ப்பு உள்ளது. எனினும் உங்களது உணர்வுகள் நட்புறவை ஏற்படுத்தும் சாத்தியக்கூறுதான் உள்ளது. அதனால் உங்களது உணர்வை எப்படி வெளிப்படுத்துகிறீர்கள் என்பது குறித்து எச்சரிக்கையாக இருங்கள்.
Virgo career,
உங்களின் பெருமளவு முயற்சிகள் அலுவலகத்தில் பணியை செவ்வனே தடையின்றி செய்வதே நோக்கமாக இருக்கும். உங்களின் சக ஊழியர்களையும் கீழ் பணிபுரிபவர்களையும் ஊக்குவிக்கும் வழிகளாக நீங்கள் கண்டறியுங்கள். நீங்கள் படைப்பாற்றலுடன் இருக்க வேண்டிய தேவை உள்ளது. ஏனென்றால் உங்கள் பணியிடத்தில் சோம்பேறித்தனம் புகுந்துள்ளது. அனைத்து வகையிலுமான ஊக்கத்திட்டங்களை முயற்சி செய்யுங்கள். பின் உங்கள் குழுவுடன் எது ஒத்துப்போகிறது என்று பாருங்கள். முடிவில் உங்கள் இலக்குகள் எட்டப்பட வேண்டுமானால் நிதி லாபங்களை சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு உள்ளது.
Virgo finance,
நீங்கள் ஏற்றுமதி அல்லது இறக்குமதி தொழிலில் ஈடுபட்டிருப்பவராக இருந்தால் இன்று உங்களுக்கு மிகச்சிறந்த தினம். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். இன்று உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமான நாள். அதனால் எந்த ஒரு தொழில் திட்டத்தையும் ஒதுக்கி வைக்காமல் தொடங்குங்கள்.
Virgo health,
இன்று உங்களுக்கு அசிடிட்டியால் பிரச்சனை உண்டாகலாம். நீங்கள் உணர்ச்சி பூர்வமாக பதற்றமாக இருக்கலாம். காரமான மசாலா நிறைந்த உணவுகள், அசைவ உணவுகள் ஆகியவற்றை தவிர்க்கவும். மது அருந்துவதையும் புகைப்பிடிப்பதையும் தவிர்க்கவும். பதற்ற நிலையிலிருந்து விடுபடவும். இவை அனைத்தும் வயிற்று பிரச்சனைகளை தீர்க்கும்.
Libra overview,
இந்த சமயத்தில் நீங்கள் மத விஷயங்களில் ஈடுபட்டிருப்பதை காண்பீர்கள். மன அமைதி பெற மனிதாபிமான அடிப்படையில் செயல்படுங்கள். பைத்தியக்காரத்தனமான உலக நடவடிக்கைகளிலிருந்து விடுபட்டு சரியான வாழ்க்கை நெறிமுறையில் செல்லுங்கள்.
Libra romance,
உங்களது துணையின் மனதை ஈர்க்கும் காதல் பரிசால் ஆச்சரியப்படுவீர்கள்.
பதில் பரிசளித்து உறவை பலப்படுத்துங்கள். நீங்கள் ஆனந்த அலையில் மிதப்பீர்கள். அது உங்களது உறவை பலப்படுத்தும்.
Libra career,
இன்று பணியிலோ அல்லது படிப்பிலோ உள்ள தடைகள் விலகும். தடைகள் விலகி வருவது குறித்து நன்றி உடையவர்களாக உணர்வீர்கள். உங்களது அனைத்து முயற்சிகளுக்கும் பலன் இருக்கும். முன்னேற்றத்தை இலகுவாக எடுத்துக்கொள்ளாமல் மேலும் முன்னேறுங்கள்.
Libra finance,
இன்று உங்களுக்கு கடல் கடந்து இருப்பவர் மூலம் நிதி லாபம் ஏற்படலாம். இது உங்களது திறமையான தொடர்பால் ஏற்பட்டதாகும். அதற்கு ஏற்ப நடந்து கொள்ளுங்கள். அதனால் பலன் உண்டாகும்.
Libra health,
உங்களுடைய உடல்நிலை இன்று நன்றாக உள்ளது. சுவையான உணவுகளை உட்கொள்வீர்கள். மிகவும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். ஆயினும் சிறு சிறு காயங்கள் ஏற்படும் வாய்ப்பு உள்ளதால் சமையல் செய்யும்போது கவனமாக இருப்பது அவசியம். நெருப்பு மற்றும் சூடான பொருட்களை கவனமாக பயன்படுத்தவும்.
Scorpio overview,
இன்று அவசர கதியில் செயல்களை செய்வதை தவிர்க்க வேண்டும். இல்லையென்றால் மற்றவர்கள் உங்களிடமிருந்து விலகியிருப்பார்கள். வாழ்க்கையில் எழுந்த விஷயங்களால் உணர்ச்சி வசப்படலாம். அவசர முடிவுகளை எடுக்காமல் இருங்கள். எரிச்சல் ஊட்டும் நடவடிக்கைகளால் உங்களை மற்றவர்கள் தவறாக மதிப்பிடுவார்கள்.
Scorpio romance,
இன்று உறவு முறைகள் குறித்து நீங்கள் ஆச்சரியமடையக்கூடும். ஆனால் உங்கள் துணைக்கு உண்மையாக நீங்கள் இல்லையென்றால் நீங்கள் ஒரு முடிவெடுத்து உறவுகளை முடித்துக் கொள்ளுங்கள். இன்று உங்களது துணைக்கு உண்மையாக இருந்து பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வாருங்கள்.
Scorpio career,
இன்று சாதனைகளை எட்ட தடைகளை தாண்ட வேண்டும். உங்களின் தன்னம்பிக்கை உங்களுக்கு உதவும்.
Scorpio finance,
நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்பவராக இருந்தால் உங்களுக்கு இன்றைய தினம் ஒரு மிகச்சிறந்த தினமாக இருக்கும். ஏனென்றால் சமீப காலத்தில் உங்கள் நிறுவனம் மிகப்பெரிய லாபத்தை பெற்றிருக்கிறது. எனவே அவர்கள் உங்களுக்கு போனஸ் வழங்குவார்கள். அதில் ஒரு பகுதியை நீங்கள் தானமாக அளியுங்கள்.
Scorpio health,
உங்களுக்கு உள்ள உடல் நலக்குறையை சீர்படுத்த புதிய பொழுதுபோக்குகளிலும் உடற்பயிற்சி அல்லது உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களிலும் ஈடுபடலாம். இன்றைய தினம் இதற்கு மிகவும் ஏற்றது என்பதை கருத்தில் கொள்ளுங்கள். உங்களுக்கு தற்போது சிறிதளவு ஓய்வு தேவை. அதோடு உங்களுக்கு பிடித்த புதிய விஷயங்களில் ஈடுபடவும்.
Sagittarius overview,
இன்று அமைதி நிலவும். எதுவும் இதை பாதிக்க அனுமதிக்காதீர்கள். உங்களை திசை திருப்பவும் ஆத்திரமூட்டவும் சிலர் முயலக்கூடும். உங்களுக்கு சம்பந்தமில்லாத விஷயங்களில் ஈடுபட வேண்டாம். ஓய்வு மற்றும் நிம்மதிக்கான நேரங்களை பரிசாகவும் அருளாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அமைதியை எந்த சூழ்நிலையிலும் இழக்கக்கூடாது.
Sagittarius romance,
இன்று உங்கள் மனக்கதவு உங்களது துணைக்காக திறந்திருக்கும். வெளிப்படையான நேர்மையான பேச்சு உறவை பலப்படுத்தும். இன்று சிக்கலான தருணங்களை நீங்கள் கையாண்டீர்கள். அதில் உங்களது மனம் திருப்தி அடையும். அதனால் உங்களது உறவு பலப்படும்.
Sagittarius career,
சக பணியாளர்களின் ஆதரவு உங்களின் சக்தியை ஆக்கப்பூர்வ திசையில் முறைப்படுத்த வகை செய்யும். எனினும் சில புதிய உத்திகளை உருவாக்கி அவற்றை இலகுவாக செயல்படுத்த உங்களை தயார் செய்வது மிகவும் அவசியம். உங்கள் கூட்டாளிகளுடன் ஒரு குழுவாக இணைந்து பணியாற்றுங்கள். உங்கள் சக பணியாளர்களுக்கும் ஆதரவளியுங்கள்.
Sagittarius finance.
நீங்கள் உங்கள் தொழிலில் வெற்றியடைய மிகவும் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் ஓய்வில்லாமல் உழைக்க வேண்டும். நீங்கள் உங்கள் தொழிலில் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை உங்களுக்கு வருகின்ற தோல்விகளையெல்லாம் வெற்றிகரமாக மாற்றித்தரும். உங்கள் கனவுகளை நீங்கள் கண்டிப்பாக நிறைவேற்றுவீர்கள்.
Sagittarius health.
வீட்டிலிருந்து இன்று நெடுந்தொலைவு செல்ல வேண்டாம். சாலை சாதகமற்ற நிலையில் மோசமாக காணப்படும். பலத்த மழை அல்லது மற்ற இயற்கை சீற்றங்கள் காரணமாக சாலையில் பயணிப்பதை தவிர்க்கவும். வாகன நெரிசலில் சிக்கிக்கொண்டு நீண்ட நேரம் அவதிப்பட நேரிடும். எனவே வீட்டில் இருந்து நீண்ட தொலைவு பயணத்தை மேற்கொள்ள வேண்டாம்.
Capricorn overview.
உங்கள் குடும்பத்தாருடன் சிறு பயணம் மேற்கொள்வீர்கள். அதற்கு இன்று உகந்த நாள். அது ரசிக்க தகுந்ததாக இருக்கும். அது உங்களை உற்சாகப்படுத்தி உறவை பலப்படுத்தும். எதிர்காலத்தில் இதுபோன்ற வாய்ப்புகள் கிடைக்காது என்பதால் இதை அனைத்து வகையிலும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Capricorn romance.
உங்களது காதல் வாழ்க்கையில் குழப்பம் ஏற்படலாம். உங்களது மற்றும் உங்களது பெற்றோரின் விருப்பங்கள் மாறுபடலாம். உங்களது துணையின் தேர்வை அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமலும் இருக்கலாம். அவர்களது உணர்வை குறைத்து மதிப்பிடாதீர்கள். அவர்கள் உங்களை விரும்புபவர்கள். இறுதியில் உள் உணர்வின்படி நடந்து கொள்ளுங்கள்.
Capricorn career.
உங்களின் அர்ப்பணிப்பு நல்ல முடிவுகளை உங்களுக்கும் நிறுவனத்திற்கும் பெற்றுத்தரும்.
Capricorn finance.
இன்றைய தினம் விரைவாக பணம் சம்பாதிப்பதற்கான வழிகளை தேர்ந்தெடுக்கின்ற போது கவனமாக இருங்கள். இதுவே உங்களுக்கு நல்லது. இன்று சில திட்டங்களில் ஈடுபடலாம் என்று நினைப்பீர்கள். அவ்வாறு செய்வது நல்லதல்ல.
Capricorn health.
நீங்கள் உடற்பயிற்சி செய்ய விரும்புகிறீர்கள். ஆனால் உங்கள் மனமும் உடலும் அதற்கு ஒத்துழைக்கவில்லை. அதிக நேரம் டிவி பார்ப்பதையும் அளவுக்கு அதிகமாக நொறுக்கு தீனிகளை உண்பதிலிருந்தும் விடுபட பயிற்சிக்கென நேரம் ஒதுக்க வேண்டிய நாள் இது. தினமும் அரை மணி நேரம் அல்லது உங்கள் பயிற்சியாளர் எவ்வளவு சொல்கிறார்களோ அதன்படி பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அதன் பிறகு வீட்டுக்கு திரும்பும்போது உங்களிடம் மாற்றத்தை உணர்வீர்கள்.
Aquarius overview.
இன்று குழு சார்ந்த காரியங்களில் ஈடுபாடு தெரிகிறது. நீங்கள் புதிய மனிதர்களை சந்திப்பதுடன் பணியிடத்திலும் சமூகத்திலும் முக்கிய இடத்தில் இருப்பீர்கள். வாழ்க்கை பற்றிய உங்களது கண்ணோட்டத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துவதோடு வெளி தொடர்புகளில் புதிய எல்லைகளை காண முடியும்.
Aquarius romance.
இன்று சமூக நிகழ்ச்சி ஒன்றில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடும். அதில் ஒருவர் உங்களது கவனத்தை ஈர்ப்பார். உங்களது குடும்பமும் அங்கு இருக்கும் என்பதால் அவரை சந்திப்பதற்கான உகந்த இடமாக இருக்கும். மகிழ்ச்சியாக இருங்கள்.
Aquarius career.
வேலையிடத்தில் இன்று பொறுமையை இழக்காமல் இருக்க முயற்சி செய்யுங்கள். பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய கட்டாயம் உள்ளது. மிகச் சிறந்த வேலை ஒன்றை எதிர்பார்ப்பதால் நல்ல வேலை வாய்ப்புகளை நீங்கள் நிராகரிக்கலாம். நெடு நாட்களுக்கு நல்ல பலனை தரும் வேலைதான் இப்போது உங்களுக்கு தேவை.
Aquarius finance.
இன்று சொத்துக்கள் தரப்பில் நல்ல நாளாகும். நிதி பத்திரங்கள் மற்றும் சொத்துக்களில் லாபம் உண்டாகும். நீண்ட நாட்களுக்கு முன்னதாக செய்த முதலீடு காரணமாகவோ புத்திசாலித்தனமான நடவடிக்கை காரணமாகவோ இது ஏற்பட்டிருக்கலாம்.
Aquarius, health.
இன்று உங்கள் உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதை நன்கு உணர்வீர்கள். சமீபத்தில் உடல் நலம் பாதிக்கப்பட்டிருந்தவர்கள் இன்று அதிலிருந்து விடுபட்டிருப்பீர்கள். சோம்பல் தனத்துக்கு இடமளிக்காமல் உடற்பயிற்சிகளில் தொடர்ந்து ஈடுபடுங்கள்.
Pisces, overview.
இன்று நெருங்கிய நண்பருடன் பிணக்கு ஏற்பட்டதால் மன இறுக்கம் உண்டாகலாம். அதை சமாளிப்பதில் கவனமாக இருக்க வேண்டும். இதே உங்களது நிலையில் இல்லாமல் நண்பரது நிலையில் யோசித்து பார்த்தால் நல்லது. நல்ல நட்பு ஒன்று பாதிக்கப்படுவதிலிருந்து பாதுகாக்கப்படும்.
Pisces, romance.
தனிநபராக இருந்தால் இன்று பலர் உங்களை தேடி வந்து விரும்புவார்கள். அதை அனுபவியுங்கள். எவரையும் புண்படுத்தாதீர்கள். காதலிப்பது தவறல்ல, ஆனால் கடுமையாக இருக்காதீர்கள். சிந்தித்து உணர்வுகளை மதித்து செயல்படுங்கள்.
Pisces, career.
நிர்வாகத்துறையில் இருப்பவர்களுக்கு இன்று வரவேற்கத்தக்க மாற்றம் உண்டாகும். கவனச் சிதறல்கள் எல்லாம் போய் மீண்டும் வேலையில் கவனம் செலுத்துவீர்கள். இன்று அமைதியான சூழ்நிலையில் பணியாற்றுங்கள். இந்த ஆக்கப்பூர்வமான நேரத்தை சந்தோஷமாக அனுபவியுங்கள்.
Pisces, finance.
இன்று உங்கள் நிதி நிலைமையில் சாதகமான மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது. அதனால் இன்று அதிக செலவு செய்து மகிழ்ச்சியாக கொண்டாடுங்கள். உங்களுக்கு கிடைத்த பலன்களை உங்களைச் சுற்றி இருப்பவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நல்ல விஷயங்களுக்காக நன்கொடை வழங்கலாம்.
Pisces, health.
இன்று தேவையற்ற மன அழுத்தங்களை தவிருங்கள். அது உடல் நிலையை பாதிக்கும். அதிக மன அழுத்தம் உடலின் எதிர்ப்பு சக்தியை அழிக்கும். யோகா மற்றும் தியானம் உடலில் அற்புதங்களை கொண்டு வரும்.